ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மூன்றாவது ஒரு நாள் போட்டியை இந்தியன் அணி லாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போட்டியை கடுமையாக வந்து விராட் Kohli அவர்கள் வந்து போராடினாலும் கூட கடைசியாக இந்த போட்டியை வந்து இந்தியன் அணியால் வெற்றி பெற முடியல. இந்த போட்டியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான மூன்றாவது ஒரு நாள் போட்டி பார்த்தீங்கன்னாக்கா ராஞ்சியில் நடைபெற்றது. இந்த போட்டியில் வந்து முதல்ல வந்து ஆஸ்திரேலியா அணி தான் பேட்டிங் பண்ணாங்க. இதில் வந்து அருண் பிஞ்சை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி மூணு ரன்களை வந்து அடிச்சிருந்தார். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவாஜா நூற்றி நாலு ரன்களை அடிச்சிருந்து அந்த அணிக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுத்தாருன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மேக்ஸ்வெல் நாற்பத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருந்தார். அதுக்கப்புறமா வந்து ஷேன் மாஸ் ஒரு ஏழு ரன்களில் வெளியேறியிருந்தார். மார்க் ஸ்டோனிக்ஸ் ஒரு முப்பத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருந்தார். ஆன்ஸ்கோப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ரன்கள் கூட எடுக்காமல் டெக்கோட் ஆகிட்டு வெளியேறியிருந்தார். அலெக்ஸ் கேரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருந்தார். முந்நூற்றி பதிமூணு ரன்களை வந்து அந்த அணி வந்து குவிச்சிருந்தாங்க. முந்நூற்றி பதினாலு எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு தான் இந்தியன் அணி களமிறங்கினாங்க. இந்தியன் அணியோட ஓப்பனிங் எவ்வளோ வந்து மிகப்பெரிய வெயிட்டாக இருந்துச்சோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே படுமோசமாக இருக்குன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து ஷிகர் தவான் வந்து ரன்கள் ஒரே ரன்களில் வெளியேறியிருந்தார். rohit சர்மா பதினாலு ரன்களை எடுத்து அவரும் அவுட் ஆகிட்டு வெளியேறியிருந்தார். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் அணியோடைய நம்பிக்கை நட்சத்திரம் எப்பவுமே வந்து விராட் Kohli ன்னு தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பால்களுக்கு நூற்றி இருபத்தி மூணு ரன்கள் அடிச்சிருந்தார். நூற்றி இருபத்தி ஒம்பது ஸ்ட்ரைக் ரேட்டு, பதினாறு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தார். கண்டிப்பாக இவருடைய போராட்டம் ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருந்தால் கண்டிப்பாக சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் அது பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஐம்பத்தி ஒரு ஆயிடு ஒரு ரெண்டு ரன்கள் அடிச்சிருந்தார். dhoni இருபத்தி ஆறு ரன்கள் நாற்பத்தி ரெண்டு பால் வந்து யூஸ் பண்ணியிருந்தார். கேதார் ஜாதவ் வந்து இருபத்தி ஆறு ரன்களை வந்து எடுத்திருந்தார். விஜய் சங்கர் ஒரு நேரத்தில் ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி விளையாடினார். பட் ஆனால் நாதர் லைனோட வந்து பந்து வீச்சில் வந்து ஜெய் ரிசர்ச்சனோடைய கேட்ச் கொடுத்து வெளியேறியிருந்தார். ஒருவேளை இவர் இருந்திருந்தால் இந்த மேட்ச் ஜெயிச்சிருக்கலாமோன்ற ஒரு எண்ணம் எல்லார்கிட்டையும் வந்திருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா வந்து முப்பத்தி ஒரு பால்களுக்கு இருபத்தி நாலு ரன்கள் அடிச்சிருந்தார். குல்தீப்பை பொறுத்த வரைக்கும் பதினாறு பாலை பேஸ் பண்ணி பத்து ரன்களை வெளியேறிந்தார். ஷமி ஒரு நான்கு பாலை பேஸ் பண்ணி எட்டு ரன்களை வெளியேறிந்தார். இந்த போட்டியில் முப்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு அபாரமான ஒரு வெற்றி. இந்த தொடரில் கம்பேக் ஆகியிருக்காங்க ஆஸ்திரேலியா. இதுதான் வந்து இந்த போட்டியோட முழு விவரம்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட இந்தியன் அணி பண்ண தவறு வந்து ரொம்ப ரன்களை கொஞ்சம் கடைசி ஓவர்களை விட்டு கொடுத்ததும், அதுக்கப்புறம் இந்தியன் அணியோடைய வந்து டாப் ஆர்டர்ஸ் வந்து ஃபெயிலியர்ஸும் வந்து கண்டிப்பாக இந்த தோல்விக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக அமையும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் தோத்ததுக்கு என்ன காரணம் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.